எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏப்பா புத்தாண்டை கொண்டாடணும்? ஒன்றும் இல்லை, அவங்க ஞாபகார்த்தமாக நம்மக்கிட்ட இருக்கிறது அது ஒன்றே ஒன்று தான். மற்றபடி அவங்கக்கிட்ட இருந்த அந்த வீரம், மானம், ரோஷம், அதுக்கப்புறம் நிறைய இருக்குல்ல மனுஷனாக இருக்கிறதுக்கு நன்றி உணர்வு, அதுக்கப்புறம் எதிராளியாக இருந்தாலும் என்ன பண்ணணும், விருந்தோம்பல், இதெல்லாம் எதுவுமே நம்மக்கிட்ட இப்போ இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் எங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அதை ஞாபகம் ஊருக்கு சொல்கிறதுக்கா, நமக்கு இல்லை, நம்ம அதை நினச்சி கூட பார்க்க போகிறது கிடையாது. ஐயையோ இப்படிலாம் இருந்தோமே, நம்ம இப்படி இருக்கோமே, அவனுக்கு அவனுக்கு என்னென்ன தேவையோ அதை அதை பார்த்துட்டு போகிறதுக்கு அவனுக்கு டைம் சரியாக இருக்குது சார். அதனால் அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. எதனாலத்தான் இதை கொண்டாடுறோமே தவிர மற்றபடி இதை கொண்டாட கூட கிடையாது. இதை வந்து ஊருக்கு சொல்லுவாங்க, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அன்றைக்கி ஒரு நாளைக்கு, அதாவது மற்ற நாள் பூரா இங்கிலீஷில் பேசி அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து அந்த தமிழ் புத்தாண்டுன்றதை அப்படியே சொல்லுவாங்கன்னு வைங்களேன். பரவாயில்ல, இருந்துட்டு போகட்டும். அப்புறம் இது இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஐயோ முக்கியமான ஒரு மேட்ருப்பா மறந்து ஆ இந்த தமிழ் வளர்த்தேன் தமிழ் வளர்த்தேன்றாங்க. சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்தது நமக்கெல்லாம் ரொம்ப பெருமை. இப்போல்லாம் யாரும் சங்கம் வச்சாலும் தமிழ் வளர்க்குறது இல்லை, சீரியல் வச்சு தான் தமிழ் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் பேசுகிறவனை பார்த்தாலே அப்போ அவனுக்கு இலக்காரமாக இருக்குது. நம்ம தான் கொண்டாடுறோம் தமிழ் தமிழ் தமிழ்ன்ட்டு. ஆனால் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தமிழில் போய் நம்ம பேசுறதுக்கு நமக்கே வந்து வெக்கமாகவும் கூச்சமாகவும் ஒரு மாதிரி அவமானமாகவும் இருக்குது. உலகத்தில் மூத்த மொழி, நாகரிகத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த மொழி, இது இல்லாமல் இருந்தால் இப்போது இந்த இரும்பு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதையெல்லாம் செஞ்ச ஒரு மொழி, ஒரு இனம், எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு அடையாளமாக வாழ்ந்த ஒரு இனம். அதை வந்து நான் இங்கேருந்து வர்றேன், அவங்க இதைத்தான் பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கெல்லாம் வந்து வெக்கமாகவும் கேவலமாகவும் இருக்குது. இப்போ நம்ம இங்கிலீஷை வந்து ரொம்ப இதுவாக பேசிக்கிட்டு இருக்கோம். பேசுறது தப்பு இல்லை, ஆனால் பேசுகிறோம் இல்லையா, பேசுகிறப்ப நமக்கு ஒரு பெருமை இருக்குது. ஆனால் தமிழை பேசுகிறப்ப நமக்குள்ளே கொஞ்சம் தன்மானம் நம்மளை தட்டி கேட்குது. தமிழா, தமிழ்லையே பேச போகிற, இங்கிலீஷ் தெரியாதா அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த இங்கிலீஷில் பல வார்த்தைகள் பல வார்த்தைகள் இல்லை, நிறைய வார்த்தைகள் தமிழ்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி தான் இங்கே போயிருக்கு. உண்மையில் தமிழை அது தெரியாமல் நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்கன்னு வைங்கள. அந்த மாதிரி நிறையா இருக்குது இப்போ. ஆனால் இதனால என்னடா பெரிய இது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம நம்ம வீட்டை மதிக்கிறோமோ அப்படித்தான் அடுத்தவன் நம்ம வீட்டை மதிப்பான். நம்மளே மதிக்காமல் நம்மளே கேவலமாக பார்த்தோம், நமக்கே கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சு, நான் இந்த வீட்டுக்காரன் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அப்புறம் அடுத்தவன் எப்படி நம்மளை பார்ப்பான்? நம்ம அவனை பார்த்து ஆணும் வாயை பொளந்துட்டு உட்காந்துருப்போம். நல்லா கேட்டேங்க, நான் இதே இதை தான் நமக்கு ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு கோல்டு குஞ்சு அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம அதை கோல்டு குஞ்சாவே மதிக்கிறது இல்லை. ஆக்சுவலி அது உண்மையிலே கோல்டு குஞ்சு, அது நம்மளை தவிர மற்ற எல்லாருக்குமே தெரியும். நம்மளை தவிர மற்ற அத்தனை பேருக்கும், உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும் இதுதான் கோல்டு குஞ்சுன்ட்டு. ஆனால் நம்ம அதை என்ன சொல்ல, ஒரு இதுக்கும் மதிக்கிறது இல்லை. ஏதோ இருந்தோம் பிறந்தோம், வேறு வழி இல்லாமல் இதை பேசிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்மளோட இந்த இவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்டோரியை, இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்ல ஹியூமன் ஃபார்முலா அப்படி வேணால் சொல்லிக்கலாம். அதை நினச்சி யாராச்சும் பெருமைப்படுறியா?